வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம J S R Homes YouTube சேனலில் திண்டுக்கல்லில் ஒரு மூணு பெட்ரூமில் ஆர்கிடெக்ட் மாடலில் செம்மையாக கட்டின வீடு தான் பார்க்க போகிறீங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்கு, ஸ்கொயர் ஃபீட் என்ன, ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம திண்டுக்கல் சரௌண்டிங் ஃபுல்லாகவே இந்த வாரம் முழுக்கவே புது புது வீடுகள் வீடியோவாக அப்லோட் பண்ண போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடு தேவைப்பட்டாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ் சர்க்கிளில் யாருக்கு தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களை கூட்டிகிட்டு போய் வீடு காமிச்சு வீடு வாங்கி தர நாங்கள் ரெடியாக இருக்கோம். பேங்க்கில் லோன் வேணாலும் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்க ரெடியாக இருக்கோம். இப்போ வாங்க இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம திண்டுக்கல்லில் இபி காலனி என்ட்ரன்ஸில் கரெக்டாக மெயின் ரோட்லேருந்து ஒரு ஐநூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் மெயின் தார் ரோட்டு மேலே இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. வீட்டுடைய ஸ்கொயர் ஃபீட் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தம்பது ஸ்கொயர் ஃபீட்டு. பில்டிங் வந்து பார்த்திங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபஸ்ட் ஃப்ளோர் சேர்த்து ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு மூணு பெட்ரூமில் முழுக்க முழுக்க ஒரு ஆர்கிடெக்ட் வில்லாவாக இந்த வீடு வந்து சூப்பராக டிசைன் பண்ணி செம்மையாக ஹை குவாலிட்டியாக கட்டியிருக்காங்க. அதுவும் பார்த்திங்கன்னா நல்ல நல்ல ஹை குவாலிட்டியாக கட்டியிருக்காங்க. ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டுக்கு எழுபத்தி எட்டு லட்ச ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. இது ஃபிக்ஸடு கிடையாது. உங்களுக்கு வீடு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். கிழக்கு பார்த்த திசையில் அமைஞ்சதுனால வாஸ்துவெல்லாம் பக்காவாக பார்த்துருக்காங்க. வீட்டுக்கு முன்னாடி முப்பது அடி ரோடு, நல்லா பெரிய ரோடு, முப்பது அடி ரோடு, மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கம், பஸ் ஸ்டாப்புக்கும் ரொம்ப பக்கமாக இருக்கும் இந்த வீடு. நல்லா பெரிய கார் பார்க்கிங். ஹால் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா பதினாறுக்கு பதினாறு. ஹாலில் டிவி ஷோகேஸ் சூப்பராக செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி லைட்ஸ் எல்லாமே இந்த வீட்டுக்கு செம்மையாக நல்லா ஹை குவாலிட்டியாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் கிச்சனும் டைனிங்கும் சேர்ந்த மாதிரி வந்துடும். கிச்சன் ஃபுல்லாகவே மாடுலர் கிச்சன் பண்ணி கொடுத்துருக்காங்க. கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெட்ரூமு பதினாறுக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் ஒரு மாஸ்டர் பெட்ரூமு. மாஸ்டர் பெட்ரூமில் முழுக்க முழுக்க ஒரு கபோர்டு ஒர்க் ஃபுல்லாகவே பார்த்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பா அட்டாச்சு பாத்ரூம் சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. அதில் வந்து செல்ஃபெல்லாம் வச்சு கொடுத்து நல்லா ஹை குவாலிட்டியாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹாலிலேருந்து படி போகிற மாதிரி டியூப்ளெக்ஸ் மாடலில் இந்த வீட்டை வந்து நல்லா டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. முழுக்க முழுக்க இந்த வீடு வந்து நம்ம சொந்தமாக இடம் வாங்கி ஒரு ஸ்ட்ரக்சரல் டிராயிங் வாங்கி ஆர்கிடெக்ட் இன்ஜினியர்கிட்ட கொடுத்தா எந்த மாதிரி கட்டுவாங்களோ அந்த மாதிரி இந்த வீட்டை வந்து பார்த்து பார்த்து அவ்வளோ ஒரு சூப்பராக செம்மையாக டிசைன் பண்ணி ஹை குவாலிட்டியாக டைம் எடுத்து சூப்பராக கட்டியிருக்காங்க. நீங்கள் இந்த வீடியோ வீடியோ பார்க்குறப்பையும் தெரியும். இந்த வீட்டை வந்து பாருங்கள், அந்தளவுக்கு ஹை குவாலிட்டியாக பண்ணியிருப்பாங்க. கீழே ஒரு பெட்ரூமு, ஹாலு, கிச்சன், டைனிங்கோடு வந்துடும். மேலே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பெட்ரூமு. கீழே இருக்கிற மாதிரி மேலேயும் வந்து பார்த்திங்கன்னா பதினாறுக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் ஒரு மாஸ்டர் பெட்ரூமு. அதுக்கு வந்து ஒரு அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துருப்பாங்க. நல்லா ஸ்பேஸ், பாத்ரூம்லாம் நல்லா ஸ்பேசியஸாக இருக்கும். நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குறப்பே தெரியும். லைட்ஸ் எல்லாம் நல்லா செம்மையாக சூப்பராக பண்ணி கொடுத்துருப்பாங்க.
இது வந்து ரெண்டாவது பெட்ரூமு. மூணாவது பெட்ரூம் பதினொன்றுக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் ஒரு மூணாவது பெட்ரூம் வந்துடும். அதுக்கு வந்து ஒரு பாத்ரூம் வந்து வந்துடும். பால்கனி வியூவோட ஈஸ்ட் ஃபேஸிங்கில் சூப்பராக இருக்கும். இந்த வீடு வந்து முழுக்க முழுக்க ஒரு ரெசிடென்ஸ் ஏரியாவில் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்கு ரெண்டு வழி வரலாம். ஒன்று வந்து இபி காலனிலேருந்து நேராக வரலாம். இன்னொரு வந்து பார்த்திங்கன்னா டிமார்ட்லேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டரில் இந்த வீடு வந்து இந்த அமைஞ்சிருக்கு. ட்ரெஸரி காலனிங்கிற ஏரியாவை தாண்டி வந்தீங்க அப்படின்னா நம்ம இந்த வீடு வந்து ரோட்டு மேலே அமைஞ்சிருக்கு. டிமார்ட்லேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டர், இபி காலனி வந்தீங்கன்னா ஒரு ஐநூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த வீடு வந்து தார் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்கு. சூப்பரான லொக்கேஷன். நம்ம வீட்டை சுற்றி பெரிய பெரிய வீடுகள் வேலை நல்லா நடந்துக்கிட்டு இருக்குது. வீடு பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.